ஃப்ரெண்ட்ஸ், HPCL துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பாருங்கள் 247 வேகன்சியோட வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 50,000லேருந்து 1,60,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 30 ஜூன் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் HPCL தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட்னு சொல்லுவோம். ஸோ அங்கேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு கேட் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் date. Online application already open ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டு வந்து பார்த்தோன்னா 30 ஜூன் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேரியஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஸோ உங்களுக்கு சேலரி வந்து 50,000லேருந்து 1,60,000 வந்து கொடுத்துருக்காங்க. 93 வேகன்சி வந்து பார்த்தோன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதே மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு வந்து பாருங்கள் 43 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். இது வந்து பார்த்தோன்னா இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இது ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து எலிஜிபிள் தான். அது வந்து உங்களுக்கு நான் லேட்டராக காமிக்கிறேன். ஸோ அதாவது இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் இது ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். அதை வந்து உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷனாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், கெமிக்கல் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதிகபட்ச வயது வரும்போது 25 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் சீனியர் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு வந்து 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 60,000லேருந்து 1,80,000 வந்து வரும். இதில் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So senior manager level posting இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்கும் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய போஸ்டிங்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பர்மனன்ட் government job. So இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ்டு டேர்ம் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். IS officer category, இதுக்கெல்லாம் 15 லட்ச ரூபா பர் ஆனம்க்கு வந்து உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபீல்டில் நீங்கள் வந்து பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ டேட்டா சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸ்டு டைம் கான்ட்ராக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே வரக்கூடிய போஸ்டிங் எல்லாம், மேலே இருக்கிற போஸ்டிங் எல்லாமே வந்து பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதுக்கு வில்லிங்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் சொன்ன பார்த்தீங்களா, ஸோ 28, 25 இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி குரூப் டாஸ்க், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிபிடி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள், பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்க பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு general aptitude, so English language, so aptitude டெஸ்ட்டில் வந்து பாருங்கள், அப்புறம் பொட்டன்ஷியல் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டெக்னிக்கல், ப்ரொஃபஷனல் நாலேஜ் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து வரும். அது வந்து பார்த்தோன்னா உங்களோட டிகிரி ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், சேலரி வந்து உங்களுக்கு ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நான் சொன்ன பற்றில பேசிக் பே தான் 50,000 இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ பெர் ஆனமுக்கு வந்து பாருங்கள் 17.33 லேக்ஸ் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ 20 லேக், 25 லேக் இந்த மாதிரி உங்களுக்கு பர் ஆனமுக்கு வந்து சேலரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு தான். இந்த ஜாப் கிடைச்சுன்னா போதும், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்னு பொறுத்த வரைக்கும் எனிவேர் இன் இந்தியானே கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்துலேயும் வந்து பார்த்தோன்னா இதுக்கான யூனிட்லாம் வந்து இருக்குது. உங்களுக்கு அங்கே தான் வந்து போஸ்டிங்ஸுமே வந்து விழுவும். ஸோ இதில் ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கும். எல்லா கவர்மெண்ட் ஜாப்லுமே இதை வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பாருங்கள், 1 இயர் வந்து இதுக்கு வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ட்ரைனிங் பீரியட் மாதிரி தான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களோட நன்னடத்தையை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது கம்பல்சரியாக உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 1 இயர் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில அது இல்லாமல் பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸு, ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ்னு இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. பற்றில உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு 5 ஜூன்லேயே வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 30 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட் லிங்க்கு, hindustanpetroleum.com கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கம்யூனிட்டிக்கு வந்து பாருங்கள் 1000 ருபீஸ் அப்ளிகேஷன் ஃபீஸு, ஜிஎஸ்டி வந்து ஒரு 18% வந்துடும். டோட்டலாக வந்து 1180 வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.